Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேசிக் டவுட்டை நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணியிருந்தோம். அதாவது வந்து ஒரு நபர் வந்து எத்தனை ஜாப்பாக நம்ம அப்ளை பண்ணலாம், ஒரு நபர் வந்து இங்கே ஒரு ஜாப்பையும் இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் இன்னொரு ஜாப்பையும் அப்ளை பண்ணலாமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்டை கிளாரிஃபை பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு டவுட் வந்து நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணலை. ஏன் அப்படின்னா வந்து நம்மளே வந்து ரெக்ரூட்மெண்ட் செல்லுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தோம். அதுக்குண்டான பதிலை அவங்க நம்மக்கிட்ட சொல்லலை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்குண்டான பதில் வந்து கிடச்சிருச்சு. ஸோ அதை தான் உங்ககிட்ட அப்டேட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் சில குழப்பங்கள் இருக்குது. அதாவது வந்து PSTM என்ன, ப்ரையாரிட்டினா என்ன, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது அப்படின்ற முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எக்காரணத்தை கொண்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய கிளாஸிஃபிகேஷனை வந்து இதுதான், important doubts certificate details. Last வீடியோவில் நம்ம என்ன இம்பார்ட்டன்ட் ஒரு டவுட்டை நம்ம கிளாரிஃபை பண்ணலைன்னா இதுதான். அதாவது ஒரு பர்சன் வந்து ஒரு போஸ்டிங்கை ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அதே பர்சன் இன்னொரு போஸ்டிங்கை இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்குண்டான ஆன்சர் தான் இங்கே பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுதான் வந்து ரெக்ரூட்மெண்ட் செல் வந்து நம்மக்கிட்ட சொன்ன ஆன்சர். ஏன் அப்படின்னா வந்து இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டேட்டில் தான் இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான போஸ்டிங்க்கு உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினரை நீங்கள் மதுரையிலையும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை நீங்கள் சென்னைக்கும் அப்ளை பண்ணலாம். அடுத்து எக்ஸாமினரை மதுரையிலையும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை வந்து மதுரையிலையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச யூஸ் கேஸ் தான். So no problem. So நீங்கள் கேட்டதுக்குண்டான ஆன்சர் வந்துட்டு எக்ஸாமினரை மதுரையிலையும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை சென்னையிலையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி ரெக்ரூட்மெண்ட் செல்லேருந்து சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா வந்து எக்ஸாம் வந்து வேறு ஒரு தேதியில் தான் இருக்கும் ரெண்டுக்கும். அதுக்காக வந்து நீங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸாக போட்டுறாதீங்க. ஏன்னா எக்ஸாம் நாளைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதிலே அதை வந்து கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணுங்கள். ஸோ எது எதெல்லாம் not allowed கிடையாதுன்றதை ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதாவது ஒரே போஸ்டிங்கை நீங்கள் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து எக்ஸாம் வந்து ஒரே நாளில் இருக்கும். அதனால் உங்களால் எக்ஸாம் கட்டாயம் எழுத முடியாது. உதாரணமாக வந்து டிரைவரை மதுரையிலையும் டிரைவரை சென்னையிலையும் செலக்ட் பண்ணாதீங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை சென்னையிலையும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை மதுரையிலையும் நீங்கள் சூஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா வந்து ரெண்டுக்குமே வந்து ஒரே டேட்டில் தான் வந்து எக்ஸாம் இருக்கும். ஸோ ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு இந்த டிரைவருக்கு உண்டான எக்ஸாம் ஒரே டைம் ஒரே டேட்டில் தான் நடக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் அதேமாதிரி தான். ஸோ அதனால் வந்துட்டு ஒரே போஸ்டிங்கை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிஸ்ட்ரிக்கு அப்ளை பண்ணாதீங்க, பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு கட்டாயம் இது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பார்க்க போகிறோம்னா இந்த சர்டிஃபிகேட் தான். இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னா என்ன, PSTMனா என்ன, ப்ரையாரிட்டினா என்ன, இந்த டவுட் வந்து இன்னும் ரொம்ப பேர்கிட்ட இருக்குது. ஸோ இதை வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
ஸோ இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு பேர்கிட்ட வாங்கணும். அந்த ரெண்டு பேர் வந்துட்டு உங்களோட பிளட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிளட் ரிலேட்டிவாக இருக்கக்கூடாது. மாமா, மச்சான், சித்தப்பா இந்த மாதிரி யாராகவும் இருக்கக்கூடாது. யாராக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்கப்பட்டவங்களாக இருக்காங்களாம், உங்களுக்கு நெய்பர்ஹுட்டில் யாராக இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஸோ அந்த ஃப்ரெண்டு உங்கள் ரிலேட்டிவாக இருக்கக்கூடாது. சித்தப்பா பையன், பெரியப்பா பையன் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ரொம்ப தெளிவாகவே வந்துட்டு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க, இது வந்துட்டு கெசட்டட் ஆஃபீஸாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அங்கேயும் இங்கேயும் கொண்டு போய், அதாவது டாக்டர்கிட்ட போய் சைன் வாங்குறேன், ஹெச்எம் கிட்ட போய் சைன் வாங்குறேன், ஹெச்ஓடி கிட்ட போய் சைன் வாங்குறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் க்ரீன் கலரில் சைன் வாங்குறவங்க தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதை நான் வந்து உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை நீங்கள் எப்படி வாங்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாகவே போட்டிருக்காங்க, விண்ணப்பதாரரை பணியமர்த்த நற்பண்பு, நன்னடத்தை மற்றும் முன் வரலாறும் எல்லா வகையிலும் அவரை தகுதிப்படுத்துவனாக இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர் வாய்மொழி தேர்வுக்கு தகுதி பெறும் பட்சத்தில் இணைப்பு ஏவில் வழங்கப்பட்டுள்ள படிவத்தில் நன்னடத்தை சான்றிதழை தனக்கு உறவு முறை இல்லாத, ஸோ இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது இங்கே பாருங்கள், உறவு முறை இல்லாததான்னு சொல்லியிருக்காங்க. உறவு முறை இல்லாத இரண்டு பொறுப்பு மிக்க, ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ உங்களோட ரிலேட்டிவாக இருக்கக்கூடாது, அவங்க வந்து ஒரு கொஞ்சம் வந்து ரெஸ்பான்சிபிள் உள்ள பர்சனாக இருக்கணும். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கணும். சான்றளிக்கும் நபர்களின் வசிப்பிடம் இல்லை பணிபுரியும் இடமானது விண்ணப்பதாரரின் வசிப்பிடம் இல்லை பணிபுரியும் இடத்தில் அருகில் இருத்தல் வேண்டும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். இது யாராவது டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் கட்டாயம் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க, சான்றளிக்கும் நபர் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலராகவோ அல்லது அரசு பணியாளராகவோ அல்லது நீதித்துறை அதிகாரியாகவோ இருத்தல் அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க. க்ரீன் கலர் சிக்னேச்சர் போகிறவங்க தான் வாங்கணுன்ற உங்களுக்கு அந்த அவசியம் தேவை கிடையாது, அதுதான் இங்கே சொல்ல வருது. ஸோ இங்கே மேலேயும் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே சொல்லியிருக்காங்க, the person certifying need not to be gazetted officer, இல்லை கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இல்லை ஜுடிஷியல் ஆஃபீஸராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. க்ரீன் கலர் தான் சைன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி எங்கேயுமே அவங்க சொல்லலை. ஸோ க்ரீன் கலரில் சைன் வாங்குறேன்னு சொல்லிட்டு உங்கள் டயத்தையும் உங்களுடைய காசையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் அஃபிஷியல் அப்டேட்டு. இதை வந்து நீங்கள் எங்கேனாலும் காட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் எப்படி ஃபில்அப் பண்ணுறன்றதை பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா character and conduct certificate. So இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே டெஃபினட்டாக வந்து நீங்கள் ரெண்டு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பாருங்கள், தெளிவாக தான் போட்டிருக்கிறாங்க. இதை நீங்கள் அசால்ட்டாக ஃபில்அப் பண்ணலாம். ஸோ இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதாவது அவரை எனக்கு கடந்த எத்தனை ஆண்டுகளாக தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 to 5 years தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கிக்கோங்க, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சான்றளிப்பவரின் கையொப்பம் இங்கே போட்டுக்கணும் அவர். ஸோ என்றைக்கு வாங்குறீங்க அந்த டேட்டு, அந்த பிளேஸு. அடுத்து ஸோ சான்றளிப்பாங்களே அவங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கைபேசி எண். ஸோ இந்த மூணுமே வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாகவே வந்து இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பற்றின ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வந்து இந்த சர்டிஃபிகேட்டை பற்றி பேசலாம் வாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த PSTM versus priority. இந்த பிஎஸ்டிஎம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு நபர் வந்து ஆரம்ப கல்வி முதல் அறிக்கையில் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரை தமிழ் மொழியில் படித்தவராக இருக்கணும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினருக்கு 10 வரையும் கேட்டிருக்காங்கன்னா நீங்கள் 1 to 10 வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் போதும், நீங்கள் வந்து PSTM கேட்டகரிக்குள்ளே வருவீங்க. அது வந்து இந்த தமிழை வந்து நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் சரி, ஸோ எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. நீங்கள் ஸ்டில் PSTM priority holder தான். அதில் அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பிஎஸ்டிஎம்க்கு நீங்கள் தமிழ் மொழியில் நீங்கள் எந்த ஒரு ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் சரி, ப்ரைவேட்டில் படிச்சிருந்தாலும் கவர்மெண்ட்டில் படிச்சிருந்தாலும் நோ ப்ராப்ளம். நீங்கள் PSTM certificate வாங்கிக்கலாம். வாங்கி உங்களுக்கு உண்டான ஒரு PSTM பிளேஸுக்கு நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அப்போனா ப்ரையாரிட்டினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டிலையும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை பார்த்துலாம். ஸோ இது ஆல்ரெடி இந்த ப்ரையாரிட்டிலாம் பார்த்துருப்பீங்க. முதல் தலைமுறை பட்டதாரிகள், இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிஎஸ்டிஎம்னா என்ன, இந்த ப்ரையாரிட்டியில் இந்த ஒரு பாயிண்ட் இருக்கே, இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க. ப்ரையாரிட்டியில் தமிழக அரசு பள்ளியில் தான் நீங்கள் தமிழ் மொழியில் படிச்சிருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் ப்ரையாரிட்டின்னு வருவீங்க. இல்லைனா நீங்கள் பிஎஸ்டிஎம்னா பிஎஸ்டிஎம்ல இருப்பீங்க. இப்போ உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்துட்டு 1 to 12 வந்து அவர் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் தமிழில் படிக்கிறார் அப்படின்னா அவர் வந்து ஒரே சர்டிஃபிகேட்டை பிஎஸ்டிஎம்மாக யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரையாரிட்டிக்குலையும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ சிம்பிளாக ஒரு நபர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் 1 to 12 படிச்சிருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ப்ரையாரிட்டியும் உண்டு, பிஎஸ்டிஎம்மும் உண்டு. ஒரு நபர் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தமிழில் படிச்சிருக்கிறார் அப்படின்னா அவருக்கு PSTM மட்டும் தான் உண்டு. அவர் ப்ரையாரிட்டிக்கு வேறு ஏதாவது தான் தேடணும். உதாரணமாக முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் அவர் வந்து PSTM மற்றும் ப்ரையாரிட்டிக்கு வந்து எலிஜிபிள் ஆவார். ஸோ இந்த ப்ரையாரிட்டி, இந்த PSTM எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு யூஸ் ஆகுது. இப்போ உதாரணமாக வந்து யாராவது ஜென்ரல் கோட்டாவில் வந்து நீங்கள் காம்படிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் PSTM வச்சுருந்தா இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 5 பேர் அவங்க எடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரையாரிட்டின்றது இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ப்ரையாரிட்டி. ஸோ இந்த ப்ரையாரிட்டிலே அவங்க வந்து என்ன பண்ணணும், 6 பேர் எடுத்து தான் ஆகணும். இப்போ உங்ககிட்ட வந்து PSTM இருக்குது, ப்ரையாரிட்டி இருக்குது அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் காம்படிஷன் கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் அசால்ட்டாக உள்ளே போயிடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பிஎஸ்டிஎம்மோட யூஸ் என்ன, ப்ரையாரிட்டியோட யூஸ் என்ன அப்படின்ற மாதிரி. ஸோ இது மாதிரி எல்லா கம்யூனிட்டிக்கும் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் தேடி பாருங்கள்.
மறக்காமல் இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஸோ PSTM, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரையாரிட்டி, இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. ஸோ முடிஞ்சளவு எடுக்காதவங்க டெஃபினட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 20 டேஸ் இருக்குது. ஸோ முடிஞ்சளவு சீக்கிரமாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் கேட்டிருந்தீங்க என்ஓசின்னு. இந்த என்ஓசி வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ, ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறாங்களே, ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். ஸோ இப்போ நீங்கள் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிருக்கிறீங்க, நீங்கள் நார்மலாக தான் ஒர்க் பண்ணிருக்கீங்க, இல்லை ஒர்க் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து அப்ளிகபிள் கிடையாது. ஸோ இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குது, இன்னும் சில கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு ஜாப் போஸ்டிங்க்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.